பண்ணி பாருங்கள். தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு சைட் டிஷ். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது vathal kootu, அதாவது kothavaragai vathal, sundakai vathal. இதை நான் கூழுக்கு தான் பண்ணுறேங்க. அது கொத்தவரங்காய், சுண்டைக்காய், தக்காளி, சாம்பார் வெங்காயம், பூண்டு, புளி தண்ணி கரைச்சி எடுத்துருக்கேன். அதில் குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சுண்டைக்காவையும் கொத்தவரங்காவையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த இருக்கிற எண்ணெயிலேயே கடுகு, கடுகு வெடிக்கட்டும், வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போது கருவேப்பிலை, பூண்டு, பூண்டு நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் எண்ணெய் விட்டு பூண்டை நல்லா வதக்கி கொடுக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராகி கூழ் சைட் பை சைடாக ரெண்டு கப்பு தாங்க எடுத்திருக்கேன். உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். சுட தண்ணி போட்டு நான் கலரிட்டுருக்கேன். இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ பூண்டு வதங்கிடுச்சு. சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினோன்னா தக்காளியும் நல்லா சேர்ந்து சேர்த்துக்கோங்க, சீக்கிரம் வதங்கிடும். நல்லா வதங்கட்டும். ஒரு வத்த மிளகாய் ஒன்று கிள்ளி சேர்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் வதங்கி எடுத்து நம்ம கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, புளி தண்ணி, குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதித்து வரும்போது தான் நம்ம அந்த கொத்தவரங்காயும் இதையும் சேர்க்கணும், சுண்டை வத்தலையும் சேர்க்கணும். நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் கொத்தவரங்காய் நீளமாக இருக்கிறதால கொஞ்சம் உடச்சிருக்கேன். இதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலக்கி விட்டு அதோடையும் கொதிக்க விடலாம். கொதிக்கட்டும், பார்க்கலாம். நம்ம வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்துருந்தோம். இப்போது உப்பு பார்த்துட்டு உப்பையும் சேர்த்துக்கலாம். எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. கொத்தவரங்காலையும் உப்பு இருக்குது இல்லைங்களா, அதனால் கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், கூட்டு ரெடி ஆகிடுது. அவ்வளோதாங்க. இனி கருவேப்பிலையை தூவி நம்ம இறக்கிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூழுக்கு எல்லாத்துக்குமே இந்த கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். சூப்பரான கூழுக்கேற்ற ஒரு சைட் டிஷ்ஷு நமக்கு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.